ஏகத்துவத்தை சொல், இலக்கை நோக்கி செல் என்று இந்த தலைப்பு. இந்த தலைப்பு தருவதற்கு காரணம், அந்த தலைப்பு ஒரு செய்தியை நமக்கு சொல்லுது. என்ன சொல்கின்றது என்றால், இந்த இயக்கத்தில் பயணப்பட்டவங்க கடைசி வரைக்கும் போய் சேராத அளவில் இடையில பாதியாகவே போயிருக்கிறார்கள். அந்த மாதிரியான ஒரு நிலை நமக்கு வரக்கூடாது என்பதை இந்த செய்தியே சொல்லுது. இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில் தாயிகளாக இருந்தாலும் சரிதான், மாவட்ட நிர்வாகிகளாக இருந்தாலும் சரிதான், பொதுவாக பொறுப்பு என்று வருகின்ற பொழுது மாநில அடிப்படையிலும் சரி மாவட்ட அடிப்படையிலும் சரி வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட்டு போகக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறது. ஏன்னா ரொம்ப ஒரு சிரமமான ஒரு பொறுப்பு. இதில் ரொம்ப நமக்கு அடிப்படையாக ஒரு விஷயத்தை நாம் பார்த்தோம் என்றால், திருநெல்வேலியில் ஒரு பொதுக்குழு வச்சுருந்தோம், அதாவது சேஷாத்திரி மஹால். அந்த பொதுக்குழு முடிஞ்ச பிறகு அதனுடைய உரிமையாளர் ரொம்ப பெருமையோடு சொல்லி கொண்டது என்ன தெரியுமா? எத்தனையோ இயக்கங்கள் அமைப்புகள் இங்கு மாநாடுகள் நடத்தியிருக்கிறாங்க, பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க, பொதுக்குழுக்கள் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு கூட்டத்தில் தான் ஒரு பீடி சிகரெட்டு துண்டை கூட நான் பார்க்கல என்று சொல்கின்றார் என்றால், இந்த மாதிரியான ஒரு அமைப்பு நீங்கள் மற்ற இடத்துல நீங்கள் பார்க்க முடியாது. நாங்கள்லாம் மதரசாவில் ஓதுன ஆட்கள், பீடி சிகரெட்டு குடிக்க படித்ததே மதரசாவில் தான் படித்தோம். இது ஒரு பாவம் என்ற அளவிற்கு மதரசாவில் நமக்கு சொல்லி தரல. அப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழகத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அது மேலப்பாளையம் போன்ற அந்த பகுதியெல்லாம் பீடி தொழில் தான். அதில் ஈடுபட்ட நம்முடைய சகோதரர்கள் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுறாங்க, பால் வியாபாரம் பண்ணுறாங்க, பேப்பர் போடுறாங்க. ஏன் இது ஹராமு என்ற அளவில் அவங்க உணர்ந்திருக்கிறாங்க. அந்த மாதிரியான அளவில் சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் இந்த ஜமாத்து மார்க்கத்தினுடைய அடிப்படையில் அவனை வார்த்தெடுக்கிறதுன்னு காரணத்தினால இந்த பொறுப்பில் இருப்பது என்பது இருக்கின்றதே ரொம்ப சிரமமான காரியம். நம்மை பொறுத்தவரையில் நம்முடைய மார்க்கத்தில், இந்த இயக்கத்தில், இந்த கொள்கை கூடாரத்தில் எல்லா விஷயமுமே கண்காணிக்கப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது.